வணக்கம். உடல் எடையை குறைக்கும் இரவு நேர உணவுகள். என்னதான் உணவை கட்டுப்பாட்டுடன் உண்டாலும் எடை குறையவில்லை என்று சொல்பவர்கள்தான் நம்மில் அதிகம். இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட இரவு நேரத்தில் சத்தான கலோரிகள் குறைந்த உணவுகளை உண்ண வேண்டும். காலை மற்றும் மதியத்தில் சாப்பிடும் அளவை விட குறைவாக இரவில் சாப்பிட வேண்டும். அதையும் இரவு 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளாகவோ அல்லது படுக்கைக்கு செல்வதற்கு 1.5 மணி நேரத்திற்கு முன்பாகவோ சாப்பிடுவது நல்லது. காப்பி, மது வகைகள், நொறுக்கு தீனிகள் போன்றவற்றை இரவில் அறவே தவிர்ப்பது நல்லது. ஓட்ஸ் உணவுகளை இரவில் சாப்பிடுவதால் எடை குறையும். இரவு உணவை முடித்தவுடன் 1 அல்லது 2 வாழைப்பழத்தை சாப்பிடுவது நல்லது. இதனால் உணவு விரைவில் ஜீரணமடைந்து விடும். இரவில் பயறு, பட்டாணி, கடலை போன்றவற்றை வேக வைத்து சிறிது உப்பு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடையில் மாற்றம் இருக்கும். இரவில் தூங்குவதற்கு முன் கொழுப்பு நீக்கிய பால் ஒரு டம்ளர் குடிக்கலாம். இதனால் ஒரு மாதத்தில் உடல் எடை குறைவதை உணரலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.